மாட்டு வண்டி இழுக்கப்பட்டதற்கு எங்களுக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு செய்து கொடுத்த காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் வருகை வந்த சக காவலர்களுக்கும், மேலும் உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் தலைமை ஏற்று இந்த பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்த குடும்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு KR Periyakaruppan அவர்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் KR GR Karthik Ramamoorthy அவர்களுக்கும், ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் சண்முக வடிவேல் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொண்டேன். நடந்து முடிந்த வெற்றி பெற்ற பெரிய மாட்டின் உரிமையாளர் தங்களுக்குரிய பரிசை பெற்று செல்வாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவனே அவர் விசையார் மோகன் சாமிக்குமார் மாநில உரிமையாளர் பரிசை பெற்று செல்வாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். விழாமணி தையல் நாயகி கருப்பையா கோனார், சிவகங்கை சீமை மேலச்சம்பன் மாறி, முத்து கருப்பதுரை லிங்கேஷ், வெள்ளலூர் நாடு கோடந்தாமணி பாலுத்தேவர், தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva, Sivaganga மாவட்ட குளக்கடப்பட்டி சேர்ந்த விமர் ராவத்தர், பாகனேரி ஆனந்த் பார்த்திபன், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசுமான், சிவகங்கை மாவட்டம் பனங்குடி பெரியநாயகி அம்மன், கோட்டைப்பட்டினம் JK travels, பெரிய உலகசேரி சந்தானி.
இங்கே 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 கேமரா எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. அண்ணா, ஐயோ ஐயோ, அது அடிச்சு விடுவாரு. அது நம்ம கூடாது, அடிச்சு விடுவாங்க.
ஆடு டா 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 ஆடு டா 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 டா. மாடு எங்க? மாடு மாடுங்கடா. எங்க எங்க?
மாட்டுக்கிட்ட போகணுமா?
அவங்க மாடு ஆடுன்னு வாகனம்.
இங்கே பாதி பழக்கம்.
பெரிய மாட்டில் முதல் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் காரையூர் முதற்கொண்டு நலச்சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமார் மாட்டின் உரிமையாளர் தங்களுக்கான முதல் பரிசு ரூபாய் 25,001 வழங்குபவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த MGT Siva அவர்களும் அவர்களுடன் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை காரையூர் புதுவளவை சேர்ந்த கே திருப்பதி அவர்களும் இணைந்து ரூபாய் 25,001 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன். மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பார் சிவகங்கை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் மாங்குடியை சேர்ந்த பேனாரினா முருகன் அவர்கள் வெற்றி கோப்பையும் டிரஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் SR Bricks GR Tambilan Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை சார்பாக டிரஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
ஏன்
முதல் பரிசு ரூபாய் 25,001 வழங்கி சிறப்பிப்பவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MGT Siva அவர்களும் அவர்களுடன் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை காரையூர் புதுவளவை சேர்ந்த கே திருப்பதி அவர்களும் இணைந்து ரூபாய் 25,001 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வெற்றி கோப்பை சிவகங்கை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாங்குடி பேராரினா முருகன் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை dressing table SSR Bricks GR தம்பிகள் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக டிரஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் கொடிப்பரிசு ரூபாய் 2,501 வழங்குபவர் எஸ் அழகுதேவி சோழம்பட்டி 1வது வார்டு மெம்பர் காரையூர் அவர்கள் சார்பாக. எஸ் அழகுதேவி சோழம்பட்டி 1வது வார்டு மெம்பர் காரையூர் அவர்கள் சார்பாக 2,501 கொடிப்பரிசு கொடுத்துருங்க.
தூக்குப்பா, வெயிட் ஓவர்.
இங்க பாருங்க.
இரண்டாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கைமாவட்டம் விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கருப்பைய கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி வெள்ளாபுரத்தை சேர்ந்த சக்தி வெள்ளாட்டார். அந்த மாட்டுக்கான பரிசு ரூபாய் 20,001 வழங்கி சிறப்பிப்பவர் ஏ வினோத் கண்ணன் காரையூர், யு பிரபாகரன் காரையூர், தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை ஏனாபுரம். காரையூரை சேர்ந்த ஏ வினோத் கண்ணன், யு பிரபாகரன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஏனாபுரம் அவர்கள் சார்பாக ரூபாய் 20,001 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வெற்றி கோப்பை சிவகங்கை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் முருகன்,
அவங்க தான் தூக்கி கொடுத்தா. சரி சரி வாங்க, அடுத்து மாத்திங்க, கூப்பிடுங்க அவங்கள. நான் எடுத்து அவங்க தான் தூக்கி கொடுத்தா. அதான்
SSR பிரிக்ஸியா தம்பிகள் அவர்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆமா, பிராமதி தையல் நாயகி கருப்பையா போனார். மாட்டி பரிசை கொடுத்துருவேன். கூட்டி கொடு, தூக்கி கொடு, கொடுங்க. மேலா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க, கப்பு கொண்டு கொடுங்க.
கப்பு இல்ல, கப்பு 3 செட்டுக்கு ஒண்ணு ஒண்ணு.
எல்லாத்தையும் கொடுத்தா பிரைஸுங்க. கவர் கவர் கொடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிறேன்.
அப்படி இங்க பாருங்க,
SSR BRICS GR தம்பிகள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்
இங்க பாருங்க எல்லாம்.
வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மூன்றாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை சீமை மேலச்செம்பன் மாரியை சேர்ந்த முத்துக்கருப்பர் மகேஷ்.
அடுத்த
அடுத்த
மூன்றாவது பரிசு சிவகங்கை சீமை மேலச்செம்பன் மாரியை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா. அந்த மாட்டுக்கான பரிசு ரூபாய் 15,001 வழங்கி சிறப்பிப்பவர்கள் எம் சேவபெருமாள் ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கபடி குழு காரையூர். காரையூரை சேர்ந்த எம் சேவ பெருமாள் ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கபடி குழு காரையூர் அவர்கள் சார்பாக ரூபாய் 15,001 வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றன.
ஏய், அவங்க இங்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படி தெரியற மாதிரி கொண்டாங்க கொண்டாங்க. ஒரே ஒரே நான்
SSR BRICS சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எம் சிவபெருமாள் ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கபடி குழு காரையூர் அவர்கள் சார்பாக ரூபாய் 15,001 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசு பெறும் மாநில நிறுவனர் மேலச்செம்பன் மாலையைச் சேர்ந்த
இங்க பாருங்க,
முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ்.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பு.
SSR பிரிக்ஸ் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருக்கு. நம்ம அந்த எங்கே கூட்டமாக
நான்காவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் வெள்ளலூர் நாடு
இருக்கு?
போ போ போ, அப்படி இல்லை.
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த பாலு தேவர், தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த MCT Siva.
லோக்கல்லாம் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் யாராச்சும் நம்ம
அந்த மாட்டிற்கான பரிசு ரூபாய் 10,001 வழங்குபவர் காரை பி பிரபா PSC Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை காரையூர் சார்பாக.
பக்கத்துல போங்க.
காரையூரை சேர்ந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய பி பிரபா PSC அவர்கள் ரூபாய் 10,001 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
இந்த கொண்டு வைப்பா, சைடில் வைப்பா.
காரை பி பிரபா PSC அவர்கள் சார்பாக ரூபாய் 10,001 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க வா, அப்படியே பாருங்க.
பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் காரைக்குடி MCT Siva, Vellalur நாடு கோடத்தாம்பட்டி சேர்ந்த பாலுத்தேவர்.
நல்லா காமி. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ ஆ
SSR BRICS GR தம்பிகள் சார்பாக dressing table.
நாலுக்கு தான் பிரச்சனை இருக்குது எல்லாத்துக்கும்.
A Satishkumar Ranjitha Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவைகள் சார்பாக பெரிய மாட்டிற்கு ஐந்தாவது பரிசு. குளக்கட்டுப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர், பாகனேரியை சேர்ந்த ஆனந்த் பார்த்திபன்.
பெரிய மாட்டுக்கு தெரியல என்ன எவ்வளோ
பெரிய மாட்டிற்கான ஐந்தாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் குளக்கட்டுப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர், பாகனேரி ஆனந்த பார்த்திபன். அந்த மாட்டிற்கான பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை.
வரும் வரும் சைஸ்ண்ணே. வா டேய், அடே
குண்ணே குண்ணே குண்ணே.
கொடுண்ணே.
பாகனேரி ஆனந்த பார்த்திபன், குளக்கட்டுப்பட்டியை சேர்ந்த Umar Rowther. SSR BRICS GR தம்பிகள் சார்பாக
மாடை நல்லா கொஞ்சம்.
Dressing table.
ஆ அப்படியே கொஞ்சம் பாருங்க, இங்க பாருங்கள.
அஞ்சு முடிச்சா ஆறாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் பவானியாபுரத்தை சேர்ந்த பசுப்பான். அந்த மாட்டு ஓடி வந்த சாரதி அய்யப்பத்தாம்பட்டி சேர்ந்த மணிக்காலை. அந்த மாட்டுக்கான பரிசை வழங்கி சிறப்பிப்பவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவனியாபுரம் பசும்பான் SSR BRICS சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அதே என்ன சின்ன மாடு, சின்ன மாடு அதே தான் சேம், பெரிய மாடு சேம். ம் சேம்.
கேமிங் கிட்டார் ஏன் அடிக்கிறோம்?
ஏழாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கைமாவட்டம் பணக்குடியைச் சேர்ந்த பெரியநாயகி அம்மன். அந்த மாட்டிற்கான பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பவர் எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பணக்குடி பெரியநாயகி அம்மன். எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பணக்குடி பெரியநாயகி அம்மன்.
அப்படி இங்க பாரு, பார்த்தா இங்க பாரு.
ஏழாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பரிசுகளை வழங்குவார் எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை. பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கைமாவட்டம் பணக்குடியைச் சேர்ந்த பெரியநாயகி அம்மன். எட்டாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எட்டாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் பெரிய கோட்டைப்பட்டினம் JK travels பெரிய ஊடுச்சேரியை சேர்ந்த சந்தானி. அந்த மாட்டிற்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பார் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய S Sathishkumar Ranjitha. SSR BRICS GR தம்பிகள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. SSR BRICS GR தம்பிகள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பெரும் மாட்டின் உரிமையாளர் முடிஞ்சு பெரிய மாடு முடிஞ்சுக்கணே, சின்ன மாடு.
புதுக்கோட்டை பந்தயம் நடந்துருச்சா? 8 மணிக்கு தானே ஆரம்பமே.
மாடு இதுக்கு என்ன பண்ண 12 செட்டு நடக்கும்.
குதிரை.
அங்கே என்ன ஆ
அங்க என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு
ம்,
அங்கே 12 செட்டு
12 செட்டு இன்னைக்கு தேவையில்ல.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ரெண்டு ஆயிடுச்சு எல்லாமே.
ஆ
எல்லா செட்டும் ரெண்டு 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 செட்டு.
பெரிய மாடு நடுமாடை தவிர எல்லாமே
பெரிய மாடு அனுமானம் தவிர எல்லா செட்டும் ரெண்டு ரெண்டு.
7 செட்டு அறிவிச்சது.
5 செட்டு ரெண்டு ரெண்டு 10 2 செட்டு.
ம்,
இது
மண்டே குழம்பு போயிடும்.
பைத்தியம் முடிஞ்சிடாங்க.
வீடு எடுத்து கை காலில் கடுத்து போய் ஒரு நாள் முதுகுல வலிச்சு போச்சுடா.
ஏன் அதுக்கா இதெல்லாம் ரொம்ப கொடூரம்.
கேப் இல்லடா, வந்து நிப்பாட்டுறாங்க.
ஆ
4 மாடு அவுத்தோன்னா கூட்டிடுவாங்கடா. ரெடியா கூட்டி ரெடி நிப்பாங்க, பிடிச்சி நிப்பாங்கடா.
உனக்கு எல்லாமே சீட்டு குறுக்கியானே இருக்கு. 3 நாளைக்கு முன்னாடி குளிக்கிறாங்க.
இப்ப இந்த செட்டு போதில் போனோன்னு வந்து நின்றுவாங்க சைடில். மாடு இப்போ வெளியே வரும்.
இந்த கோடு இருக்குல்ல,
சிறிய மாட்டில் இரு சுற்று பந்தயத்தில் முதல் வந்த
முத மாடு அங்கே.
அடுத்த செட்டு நின்றுவாங்க வரிசையா.
அப்படியே சின்ன மாட்டுல ரெண்டு சுற்றுல ஒரே நேரம் சேர்த்து வந்துருங்க.
4 வண்டி அவுத்தோன்னு விட்டுருவாங்க.
முதல் மாடு பெரிய மாட்டுல வந்து சின்ன மாட்டுல வந்து அவனியாபுரம் SKR Nagarapatti Kannadasan ரெண்டு சேர்த்து வாங்க.
நமக்கு கேப்பே இருக்காது.
ஆமாம், அப்படி வாங்க நல்லா இருக்கும்.
ஏன் எவ்வளோ வந்துச்சு கொடிக்கு?
நடுவில் நீ போய் நில்லு.
ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டு உள்ள ரோட்டில் பார்த்துருக்கீங்க.
வாங்கினேன் நேற்று. வீ கூட பற்றி அடிச்சு அவன் எல்லாம் காய்.
நைட்டு வசூல்.
சக்கரை கரெக்டாக சொன்னாங்க.